மக்களே, இந்த விஷயத்தை நீங்கள் எல்லோரும் வந்து கண்டிப்பாக ப்ரோமோவிலே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லாஸ்ட் வீக்கில் அருண் கேப்டனாக இருக்கும்போது ஸோ அந்த இடத்துல அருணுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு விதிமுறை வந்து கொடுத்துருந்தாங்க. என்ன விதிமுறை அப்படின்னா, இங்கே பாருங்க அருண், நீங்கள் வந்து ஒரு பர்தாவை கட்டினே தான் சுற்றணும். அந்த பர்தாவுக்கு பின்னாடி அஞ்சு நாடாக இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து பிடிக்கல அப்படின்னா அவங்க வந்து அந்த ஒவ்வொரு நாடாக வந்து கழட்டி போட்டுருவாங்க. ஸோ ஒருவேளை அஞ்சு நாடாக வந்து இழக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கேப்டன்சி பதவி வந்து பறிபோயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கஷ்டமான ஒரு விதிமுறையை நம்ம அருணுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவருடைய அந்த கேப்டன்சி பதவியே முடிய போகக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் மஞ்சுரி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு நாடாவை பிடிச்சி உருவிட்டாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் ஆனந்தி வந்தாங்க, அவங்க ஒரு நாடாவை பிடிச்சி வந்து உருவிட்டாங்க. மஞ்சுரி வந்து என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து பர்தா கட்ட சொன்னேன், இவன் வந்து பர்தா கட்டல, அதுக்கப்புறமா பிக் பாஸ் சொன்னப்புறம் தான் வந்து கட்டுறான், இது வந்து என்னை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லி ஒரு நாடை வந்து பிடிங்கி போட்டாங்க. ஆனந்தி வந்து ஏதோ ஒரு சில்லத்தனமாக ஒரு காரணத்தை வந்து சொல்லி பிடிங்கி போட்ட விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த வார கேப்டன் யார்? மஞ்சுரி. மஞ்சுரி கேப்டன் எடுத்து கேப்டன்ஷிப் பதவிக்கு வந்த உடனே பிக் பாஸ் யோசிச்சார், ஓ போன வாரம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த வாரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பற்றிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு மூணு டோக்கன், மூணு பச்சை கலர் டோக்கன் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அமுச்சு விட்டாரு. இந்த மூணு டோக்கனை வந்து யார் யார் வந்து யார் எடுக்கிறாங்களோ, ஸோ அவங்க வந்து சரியான ஒரு காரணத்தை சொல்லி அந்த டோக்கனை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா மொத்தமாக அந்த மூணு டோக்கனை வந்து பறி போயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய பதவி வந்து பறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு விதிமுறையை வந்து இன்றைக்கி வந்து கொடுத்தாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த பேசினிருந்த அந்த பிக் பாஸ் கூட பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க போயிருக்க மாட்டார். அதுக்குள்ளே முத்து அவர்கள் வந்து திபு திபுன்னு எழுந்து வராரு. எழுந்து வந்து ஒரு டோக்கனை வந்து தூக்குறாரு. தூக்கிட்டு என்ன காரணம் சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி அருணுக்கும் மஞ்சூரிக்கும் வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சு. ஸோ அந்த கான்வர்சேஷன் வந்து போகும்போது அந்த இடத்துல இவர் அருண் அவர்கள் வந்து மார்க்கிங் வந்து பண்ணார் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கேலி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சூரி வந்து சொன்னாங்க. அப்படி அருண் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் பண்ண விஷயத்தை இவங்க வந்து பண்ணாங்க. ஸோ அது வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல கேப்டனுக்கு வந்து அழகாக வந்து தெரியல. அவங்க மார்க்கிங் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை இவங்க எதுக்கு வந்து பண்ணணும்? ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்றப்ப ஒரு நல்ல கேப்டன் இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காயினை வந்து தூக்கிட்டாரு, ஒரு டோக்கனை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம முத்து உட்காந்த உடனே பின்னாடியே ஒருத்தவங்க வராங்க. யார் அப்படின்னா சாட்சி. சாச்சனா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு டோக்கனை தூக்கிட்டு அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ராணுவ அவர்கள் வந்து குதிச்சார், அதாவது அந்த அந்த கோட்டை வந்து தாண்டி எகிரி குதிச்சார். ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்க. அப்படி அந்த குதிச்ச அந்த ஒரு விஷயத்த இவங்க வந்து பர்சனலாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஏன் வந்து பர்சனலாக வந்து எடுத்துக்கணும்? அவங்க வந்து ஒரு கேப்டனாக வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கலாம்ல. அவங்க வந்து அந்த கேப்டனாக வந்து டீல் பண்ணல, அவங்க வந்து பர்சனலாக வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா வந்து ஒரு டோக்கன் வந்து தூக்கிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல சாச்சனா வந்து தூக்கினாங்களே, ஸோ அந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, என்னடா இந்த பிள்ளை இப்படி பண்ணுது, பெண்கள் அணியிலிருந்து ஒருத்தவங்க வந்து கேப்டனாக வந்து ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மூணு டோக்கனை வந்து தூக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பதவி வந்து பதவி போயிடும். ஸோ அந்த இடத்துல திரும்பவும் ஒரு ஆண் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு ஆண் வந்து கேப்டனாக வந்துட்டான் அப்படின்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் வந்து ஃபேவரஸமாக வந்து இருப்பான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை கூட பார்த்தீங்கன்னா இந்த குட்டி புள்ள வந்து புரிஞ்சிக்காம என்ன பண்ணிச்சு அப்படின்னா ஒரு டோக்கனை வந்து தூக்கின்னு வந்துருச்சு. இன்னும் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் எனக்கு தெரிஞ்சு வந்து இன்றைக்கி நைட்டே கூட வந்து இன்னொரு டோக்கனை வந்து தூக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. ஒருவேளை இன்னொரு டோக்கனை தூக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்து புதிதாக ஒரு கேப்டன் தான் வந்து நியமனம் செய்யப்படுவார். அப்படி ஒருவேளை அந்த டோக்கனை வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா யார் வந்து அடுத்து கேப்டனாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து மறக்காமல் கமானில் போடுங்க.